குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் 23/12/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:25. திதி இன்று காலை 11:30 வரை திருதியை, அதன் பின்பு சதுர்த்தி திதி ஆரம்பமாகிறது. நட்சத்திரம் அதிகாலை 5:31 வரை உத்ராடம், அதன் பின்பு திருவோண நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. நாம யோகம் மாலை 3:58 வரை வியாகதம், அதன் பின்பு அர்ஷனம் கரணம் இரவு 11:36 வரை வணிசை கரணம், அதன் பின்பு பத்திரை கரணம் ஆரம்பமாகிறது. அமிர்தாதி யோகம், அமிர்த யோகம், சித்த யோகம் இன்றைய தினம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 1:45 2:45 வரை, இரவு 7:30 8:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டம நட்சத்திரம் அதிகாலை 5:31 வரை மிருகசீர்ஷம், அதன் பின்பு திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இன்னைக்கு ஃபுல்லாகவே இருக்குது. சரி, இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரிந்தது என்ன? முருகப்பெருமான் வழிபாடு தான். ஆனால் நரசிம்மர் வழிபாடும் இணைந்து செய்தால் கடன் பிரச்சனை, ருணரண ரோக, சத்ரு எதிரிகள் விலகிறது, இது அத்தனையும் இருக்கும். இந்த செவ்வாய்க்கிழமையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமையும் திருவோணம் நட்சத்திரமும் இணைந்து வருவது சிறப்பு. எதற்குனா பெருமாள் வழிபாடு செய்யலாம், நரசிம்மர் வழிபாடும் செய்யலாம். அதே மாதிரி திருவோணம் அப்படின்னும் போது பெருமாளுடைய நட்சத்திரம் மட்டுமல்ல, இது சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படின்றதுனால அம்பாள் வழிபாடும் இன்றைய தினம் செய்யலாம் சிறப்பாக. அம்பாள் அப்படின்னும் போது துர்கை வழிபாடு, காளி வழிபாடு, அதே மாதிரி மாரியம்மன் வழிபாடு செய்யலாம். சரி, கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். மற்ற விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே இப்போ மீனத்தில், அதாவது காலபுருஷனுக்கு 12ஆம் வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். நல்லா புரிஞ்சிக்கணும். காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு. அப்போ அந்த 12ஆம் வீடு அப்படின்னும் போது அது எந்த இடம்? அயன சயன போகம், அதே மாதிரி வந்து விரயங்கள், இது அத்தனையும் செய்யக்கூடிய இடம் குரு வீட்டில் சனி உட்காண்டிருக்கு. இதனால் என்னென்ன நமக்கு வந்து கெடுபலன், அதே மாதிரி நல்ல பலன் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதற்கு பரிகாரம் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். தனுசு லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் அங்காரகனும் சுக்கிர பகவானும் இணைந்திருக்கிறார்கள். மகரத்தில் சந்திர பகவான், கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான், மேஷத்தில் மாந்தி பகவான், அதே போல மிதுனத்தில் குருவும், சிம்மத்தில் கேது பகவானும், விருச்சிகத்தில் புத பகவான் சஞ்சாரம் செய்கிறார்கள். சரி, இப்போ இந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லும்போது கடன் தீர்றதுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுறது இதெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் தாந்திரீக பரிகாரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. என்ன தாந்திரீக பரிகாரம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையில் சிவப்பு ஆடை அணியலாம். அதே மாதிரி எலும்புச்சம்பழம் வாங்கி அம்மனுக்கு சூளத்தில் குத்தலாம். குத்தலான்னா எப்படி அப்படின்னா, அதில் வந்து இப்போ யார் உங்களுக்கு கடன் தரணுமோ அவங்க பேரை எழுதி குத்தலாம். அதே மாதிரி செவ்வரளி பூ வந்து அம்மனுக்கு கொடுத்து முருகனுக்கு கொடுத்து அர்ச்சனை செய்யலாம். அதே போல் வெளியில் எலுமிச்சம்பழம் வீட்டை சுற்றி உடைக்கலாம். இந்த செவ்வாய்க்கிழமையில் இவ்வளவும் இருக்குது. இது யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த செவ்வாய்க்கிழமைன்றது வந்து செவ்வாடை அணியக்கூடிய ஒரு நாள். அதுக்கு தான் சொல்லுவாங்க, சிவப்பு அரளி பூவும் சிவப்பு ஆடையும் சிவப்பு குங்குமம் வாங்கி கொடுத்து அம்மனுக்கு அர்ச்சனை செய்வதும், இதெல்லாம் செய்யும்போது நிறைய பேருக்கு இருக்கின்ற பிரச்சனைகள், குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் கூட தீரும். கணவன் மனைவி சண்டை சச்சரவு இருந்தால் சிவப்பு குங்குமம் வாங்கி கொடுத்து அம்பாளுக்கு இன்னைக்கு அர்ச்சனை செய்யும்போது அதுவும் தீரும். அதுவும் மார்கழி மாதம் அப்படின்னும் போது காலையிலே எல்லா கோவிலும் திறந்துருவாங்க, ஆண்டாளுடைய பாசுரத்தை படிப்பாங்க. அதனால் இன்றைய தினம் இந்த பரிகாரங்களை செய்யுங்க. இது தாந்திரீக பரிகாரத்தையும் சேர்த்து சொல்லியிருக்க, செய்யுங்க. சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம்.
அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சி இன்னைக்கு, அதாவது சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கும். ஒரு புதிய கண்ணோட்டம், ஒரு சமூகத்தில் ஒரு புதிய கண்ணோட்டம் ஏற்படும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். தவறி போன சில ஃபைலாக இருக்கட்டும், ஆவணங்களாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், எங்கேயோ மறதியாக வச்சுட்டு காணாத போயிடுச்சுன்னு நினச்சிருந்த பொருட்கள் இன்றைக்கி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கி இருக்குது. வேலையாட்களிடத்தில் மட்டும் கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கங்க. அதே மாதிரி மேஷராசிக்கும் ஏழரை நாட்டு சனி நடக்குது, விரய சனி நடந்துகிட்ருக்கு. அதனால் ஏன்னா சனி பகவான் மேஷத்துக்கு பாதகாதிபதி, நல்லா புரிஞ்சுக்கணும். 10க்கும் 11க்கும் அதிபதியானவர் 12ஆம் இடத்துல விரயத்தை கொடுக்கும். வருமானம் கொடுத்தாலும் ஒரு பங்கு வருமானம் 2 பங்கு விரயத்தை கொடுக்கும். அதனால் கவனத்தில் வச்சுக்கோங்க, ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. மற்றபடி புதிய முயற்சிகளில் ஏற்பட்ட ஒரு மாறுபட்ட அனுபவம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இன்றைக்கி இருக்குது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு எல்லோரிடத்திலும் கொஞ்சம் விட்டு கொடுத்தல், புரிதல் இன்னைக்கு இருக்கணும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு புதிய அனுபவம் கிடைக்கும். இன்னைக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு தொழில் விருத்தி இருக்கும் இன்னைக்கு. அதே சமயத்தில் எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள் இதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த ஒரு கருத்து வேறுபாடெல்லாம் இன்னைக்கு விலகி இணக்கம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. இழுபறியான சில வேலைகள் எல்லாம் இன்னைக்கு செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். எதிர்பார்த்த ஒரு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த போட்டிகளெல்லாம் விலகும். அதே மாதிரி மகான்களின் சந்திப்பு உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உயர் அதிகாரிகளோட சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டு நிறைய பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் சிறப்பாக இருக்கும். ஆனால் பொறுமையாக பேசணும், அதுதான் அங்கே இருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு வாக்கு ஸ்தானத்திலேயே குரு பகவான் உட்கார்ந்துருக்கார், ஆனால் வக்ரத்தில் இருக்கார். அதனால் பொறுமையை கையாண்டால் சிறப்பாக இருக்கும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய நாள் மனதை பக்தியில் செலுத்துங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பாச கலர் சொல்லுவோம், பச்சையிலே ஒரு மாதிரி பாச நிறம் இருக்கும், அந்த நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் போட்டிகள்லாம் இன்னைக்கு விலகும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கிறதுனால திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் வெளியில் போகும்போது கொஞ்சம் இஞ்சியை தேனில் தொட்டு சாப்பிட்டுட்டு போங்க. பச்சை இஞ்சி சாப்பிட்லாம், உடலுக்கு நல்லது தான். சாப்பிட்டுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு செயலில் செய்தாலும் சிந்தித்து செய்யுங்க. திடீர் பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போங்க. வேலை ஆட்களிடம் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. பண விஷயத்தில் கவனமாக இருங்க. அடுத்தவர்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் இருங்க, சிறப்பாக இருக்கும். கடன் விஷயங்களை ஆலோசனை பெற்று முடிவெடுங்க. கடன்லாம் இன்றைக்கி வாங்காதீங்க. இன்றைக்கி எல்லா விஷயத்தில் கவனமாக இருங்க. அலைச்சல்களும் அதிகரிக்கும். அதனால் இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கிறதுனால புத பகவானையும் இன்றைய தினம் விநாயகரையும் இணைந்து வணங்குங்க. ஏன் அப்படின்னா உங்கள் ராசி அதிபதியே புதன் தான். அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போது 6ஆம் இடத்துல இருக்கார். அதனால் புதனையும் விநாயகரையும் வணங்கிட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் எல்லா விதத்திலும் கவனமாக இருங்க. மாற்றங்கள் நிறைய இன்றைக்கி இருக்கும், அதனால் கவனமாக இருங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கி பெரியோர்களின் ஆலோசனை கேட்டு எதையும் செய்யுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் கொஞ்சம் அலைச்சல்கள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்லாம் இருந்துச்சுன்னா உடனடியாக பார்த்துருங்க. ஏன்னா குரு தான் வந்து இந்த வாயு தொல்லை இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் வக்ரம் பெற்று இருக்கிறதுனால சில உடல் உபாதைகள்லாம் இருக்கும், கை கால் வீங்கிறது இதெல்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பலம் மற்ற பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவி இருந்தால் கணவன் வழியில் நல்ல செய்தி கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. சக ஊழியர்கள்லாம் ஆதரவாக இருப்பார்கள். அதே மாதிரி திறமைகளை வெளிப்படுத்துங்க, நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைக்கி சுகமான ஒரு நாள், சுபமான ஒரு நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கணும். ஏன்னா 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால பாக்கியங்கள் எல்லாம் கெட்டு போகும். தேவையற்ற ஒரு விவாதங்கள் ஏற்படும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் இன்னைக்கு ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இன்னைக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்கை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சி நிறைந்த நாள். தன வரவு நன்றாக இருக்கும். தொழிலில் நல்ல விருத்தி மேன்மை ஏற்படும். ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவிக்குள் புரிதல் இருக்கணும், விட்டு கொடுத்தல் இருக்கணும். அதே சமயத்தில் ஆயில், அதாவது ஆயில் காரகன்னு சொல்லக்கூடியது 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் உபாதைகள் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி இன்னைக்கு செல்வ செழிப்பு உயரும். குடும்பத்தில் உள்ளவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். மனதிற்கு பிடித்த சில நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. அதே மாதிரி மன மகிழ்ச்சியும் ஏற்படும். வழக்குகள் இருந்தால் அதுக்கு சாதகமான ஒரு நல்ல தீர்வு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். ஒப்பந்த பணிகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு தன வரவும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாளாக இன்றைக்கி இருக்கும். இன்றைக்கி அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வரவுகள் இன்னைக்கு இருக்கும். பூரம் நட்சத்திரம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்கார நல்ல வாய்ப்புகள் அமையும். இன்றைய நாள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, சுப்பிரமணியர். முருகர்லேயே வந்து பார்த்திங்கன்னா சிவசுப்பிரமணியன் இருக்கும். அந்த கடவுளை வணங்கிட்டு போங்க, எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். இதனால் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு தொழிலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழிலில் மாற்றங்கள் கிடைக்கும். அதே மாதிரி வருமானங்கள்லாம் வரும், வராதுன்னு சொல்லலாம். அதற்கேற்ற மாதிரி செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அடிப்படை வசதிகளை மேம்படுத்தக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். தேவையற்ற பேச்சுக்களை வச்சுக்காதீங்க. ஆரோக்கியத்தை பாருங்கள். அதே சமயத்தில் இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதே மாதிரி சுவாச கோளாறு இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதெல்லாம் பார்த்துக்கோங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஆர்வங்கள் அதிகரிக்கும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் மேன்மை ஏற்படும். உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும் மாணவர்களுக்கு. அதே சமயத்தில் ஆரோக்கியத்தும் பார்த்துக்கணும். தேவையற்ற ஒரு விவகாரத்துக்கெல்லாம் நீங்கள் போகாதீங்க. இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் செய்யாதீங்க. அதே மாதிரி தந்தை வழியிலையும் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். இருந்தாலும் தந்தையின் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஒரு சின்ன சின்ன வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்களுக்குலாம் சிறு சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இன்றைக்கி உண்டு. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல்லாம் இன்னைக்கு அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு இன்னைக்கு ஏற்படும். அதே மாதிரி கனவுகள் எல்லாம் பலிக்கக்கூடிய ஒரு தன்மையும் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் நிதானத்தோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். இன்னைக்கு நீங்கள் வணங்க வேண்டியது நரசிம்மர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு இன்னைக்கு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கெல்லாம் தைரியம் அதிகரிக்கும். அதே மாதிரி எந்த தொழிலாக இருந்தாலும் எடுத்து செய்யலாம் என்ற மனோபாவம் ஏற்படும். காரணம் என்னென்னா, 11ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால, அதே மாதிரி உங்கள் ராசி அதிபதியும் சுக்கிரனும் இணைந்து அங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு தைரியம், வீரியம், முயற்சி எல்லாமே பலிதமாகக்கூடிய ஒரு தன்மை. நினைத்த வேலை அப்படின்னு சொல்லும்போது அது நடைபெறக்கூடிய தன்மை உண்டு, நிதானமாக நடக்கும். அதுதான் அங்கே இருக்கிற விஷயம். அதே மாதிரி வெளி வட்டாரத்தில் ஒரு புதிய அனுபவம் ஏற்படும். புதிய வேலைக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வராத பணம் வரக்கூடிய ஒரு தன்மையும் இருக்குது. அது நீங்கள் தான் முயற்சி எடுத்து பண்ணணும். அதே மாதிரி கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். சமூக பணிகளில் ஒரு உயர்வு ஏற்படும். கல்வியில் இருந்து வந்த ஒரு மந்த தன்மையெல்லாம் விலகும். இன்றைய நாள் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு தேவையற்ற விவாதங்கள்லாம் இன்னைக்கு விலகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் சாதகமாக அமையும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உயர்வான ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு நீங்கள் நரசிம்மர், அதாவது லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி நேயர்கள் இந்த கண்ணு சார்ந்த பிரச்சனை, பல்லு சார்ந்த பிரச்சனை, தலைவலி இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா உடனடியாக பார்த்துருங்க. அதே மாதிரி இந்த சுவாச கோளாறில் ஏதாவது பிரச்சனை இருந்தால், இந்த சில பேருக்கு வீசிங் ப்ராப்ளம் வரும் இந்த மார்கழி மாதம் தை மாதத்தெல்லாம், அந்த மாதிரி இருந்ததுன்னா உடனடியாக பார்த்துருங்க. மற்றபடி முயற்சிக்கேற்ற வரவுகள்லாம் இருக்கும். இன்றைக்கி தன வரவு சிறப்பாக இருக்கும். பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். அதே மாதிரி தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு தருணம். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அரசு துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் சின்ன சின்ன அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமை எல்லாம் விலகுகின்ற ஒரு தன்மை. ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். புதிய துறை சார்ந்த தேடல்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கு உங்களுக்கு நல்ல வருவாய் வரும், பண வரவு நன்றாக இருக்கும். ஆனால் அதற்கேற்ப செலவுகளும் ஏற்பட, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு நன்றாக இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு அலைச்சல்கள் கொஞ்சம் இருக்கா, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் தேடல்கள், ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் அதை மனசில் நினச்சிருப்பீங்க, அதற்கு உண்டான தேடல்கள் இன்றைக்கி ஏற்படும். இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்கை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்கள் கோபத்தை கட்டுப்படுத்தணும். அதே சமயத்தில் குடும்பத்திலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். இன்றைக்கி வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்ததெல்லாம் விலகும், அது மட்டும் விலகும். அதே போல் இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களாம் கொஞ்சம் தொழிலில் கவனமாக இருங்க. எதிர்பாரா சில வரவுகள் வரக்கூடிய ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை இருக்குது. இழுபறியான வேலைகளாம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும், முயற்சி எடுக்கணும். அதே சமயத்தில் உறவினர்கள் வழியில் ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. தனிப்பட்ட தேவைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகளெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். பூராடம் நட்சத்திரக்கார சாதகமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. உத்திராடம் நட்சத்திரக்கார போட்டி பொறாமை இதெல்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை. இன்றைக்கு நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாட்டை செஞ்சுட்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் படபடப்பு இல்லாமல் பதற்றம் இல்லாமல் இன்றைக்கி பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். அதே மாதிரி தாயாரின் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க, உங்களுடைய ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கோங்க. இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் தாழ்வு மனப்பான்மை, அதாவது சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈகோ பிரச்சனை இருக்கும், சில பேருக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்கும், அதெல்லாம் வந்து மறையக்கூடிய ஒரு தன்மையும் இருக்குது. அதே மாதிரி மற்றவர்களை எதிர்பார்த்து எந்த வேலையும் செய்யாதீங்க, எதிர்பார்ப்பு இல்லாமல் இருங்க. அப்போ தான் உங்கள் செயல்களில் நன்மை நடக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்க. ஏன்னா மகர ராசிக்காரங்களாம் எப்பொழுதுமே வந்து, ஏன்னா சனியினுடைய அந்த வீடுன்றதுனால எப்போதுமே நேர்மறை எண்ணமே இருக்காது, பாசிட்டிவான எண்ணங்களே வராது. இது நடந்துருமோ அது நடந்துருமோ அப்படின்ற எண்ணங்கள் தான் இருக்கும். அதுவும் சந்திரன் அங்கேயே இருக்கிறதுனால நிறைய மனக்குழப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு தன்மை இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. முக்கியமான ஒரு ஃபைலு இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா கவனத்தில் வச்சுக்கோங்க. அரசு ரீதியாக வேலை பார்க்குறவங்களாம் அந்த மாதிரி ஒரு கோப்புகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஃபைல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதிலெல்லாம் கவனமாக எங்கே வைக்கிறோன்றதை கவனத்தில் வச்சுக்கோங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சில விஷயத்தில் சாதகம் நிறைந்த நாளாக இன்றைக்கி இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்பாடு இன்னைக்கு இருக்கட்டும். திருவோணம் நட்சத்திரக்கார் மேன்மையான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு திருவோண நட்சத்திரத்தில் தான் சந்திரனே பயணம் செய்து, அதனால் யாருக்காவது நீர் மோரோ இல்லை தயிர் சாதமோ தானம் பண்ணிட்டு போங்க, சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் பொருட்கள் மீது கவனமாக இருக்கணும். இந்த ஃபைலு, அப்புறமா வந்து டாக்குமெண்ட்டு, இந்த மாதிரி விஷயத்துலலாம் ரொம்ப கவனமாக இருங்க. இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு போங்க, அருமையாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்கள் இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவு நிறைய இன்னைக்கு இருக்கும். அதே சமயத்தில் பிள்ளைகளுக்காக செலவு செய்கின்ற ஒரு தன்மை ஏற்படும். கணவன் மனைவியுடைய அனுசரித்து செல்லுங்கள். மற்றவர்களுடைய தனிப்பட்ட விஷயத்தில் தலையிடுவதை இன்னைக்கு தவிர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். எதிர்பாராத சில விரயங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். அதே மாதிரி வியாபாரத்தில் பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். உத்தியோகத்தில் மறைமுகமான சில தடைகள்லாம் ஏற்பட்டு விலகுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. எல்லா விஷயத்திலும் இன்றைக்கி கவனமாக இருங்க. போட்டிகள் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் வரவு எவ்வளோ இருக்கோ அதை விட 2 மடங்கு விரயங்கள் ஏற்படும். கவனத்தில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கொஞ்சம் அனுசரித்து சென்றால் சிறப்பாக இருக்கும். சதயம் நட்சத்திரக்கார விரயங்கள் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். இன்னைக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அம்மன் வழிபாடு செஞ்சுட்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, வரவு நிறைந்த ஒரு நாள். அதே மாதிரி வியாபாரம் நன்றாக நடக்கும். தொழிலில் மேன்மை ஏற்படுகின்ற ஒரு தருணமும் இருக்குது. மனசில் ஒரு உற்சாகம், ஒரு வருவாய் வந்தாலே ஒரு உற்சாகம், சேமிப்பெல்லாம் அதிகரிக்கும். பெற்றோர் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் அதிகரிக்கும். அதே மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பூமி விருத்திக்கான ஒரு சூழல்கள்லாம் ஏற்படும். அதே மாதிரி மற்றவர்கள் மூலம் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. உத்தியோகத்தில் முன்னுரிமை கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்குது. சமூக பணிகளில் மதிப்பு மரியாதை இதெல்லாம் உயரும். இன்றைய நாள் வெற்றிகள் நிறைந்த ஒரு நாள், ஆசைகள் நிறைவேறுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உற்சாகம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு விருத்திகரமான ஒரு தருணம். ரேவதி நட்சத்திரக்கா மதிப்பு மரியாதை உயரும். இன்றைய நாள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.